சிவன் ராத்திரி அன்று 12 ராசிகளும் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு கொடுக்கக்கூடிய பொருள் இதுதான். சரியாக செய்தால் வாழ்வின் உச்சிக்கே செல்லலாம். Shivaratri என்பது சிவபெருமானுக்கு உகந்த மகா பரிவேச நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் உபவாசம் இருந்து சிவனை வழிபட்டு Abhishekam செய்வது பக்தர்களுக்கு இறை அருளை பெற உதவுகிறது. சிவன் கோவிலில் Abhishekam செய்வதற்கான பொருட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக இருக்கின்றன. ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு குறிப்பிட்ட அபிஷேக பொருள் உண்டு. இது அந்த ராசிக்குரிய தோஷங்களை நீக்கி செல்வம், ஆரோக்கியம், மனநிலை சமநிலை, தொழில் வளர்ச்சி, குடும்ப அமைதி போன்ற பல நன்மைகளை கொடுக்கும். Shivaratri அன்று இந்த அபிஷேக பொருட்களை சிவனுக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் உடல், மனம், வாழ்க்கை ஆகிய அனைத்திலும் நல்ல மாற்றங்களை காணலாம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் கூறுகிறது. இப்போது 12 ராசிகளும் சிவன் கோவிலில் அபிஷேகத்திற்கு எந்த பொருளை வழங்க வேண்டும், அதன் ஆன்மீக மற்றும் வாழ்க்கை நன்மைகள் என்ன என்பதை பார்க்கலாம். மேஷம், அபிஷேக பொருள் பால். பயன்: மன அமைதி, கோப கட்டுப்பாடு, மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். ரிஷபம், அபிஷேக பொருள் பஞ்சாமிர்தம். பயன்: செல்வ செழிப்பு, உடல் நலம், நற்காரியங்கள் முடிவடையும். மிதுனம், அபிஷேக பொருள் தேன். பயன்: வாக்குத்திறன் அதிகரிக்கும், சிந்தனை தெளிவாகும், குடும்ப உறவுகள் நல்லபடியாக நடக்கும். கடகம், அபிஷேக பொருள் பஞ்சகவ்யம். பயன்: உடல் நலம் உயரும், தீய சக்திகள் அகலும், பித்ருதோஷம் நீங்கும். சிம்மம், அபிஷேக பொருள் வெள்ளை எள் எண்ணெய். பயன்: சகல தோஷங்களும் நீங்கி ஒளிமிக்க வாழ்க்கை கிடைக்கும். கன்னி, அபிஷேக பொருள் தயிர். பயன்: மனநிலை அமைதி பெறும், சுகபோக வாழ்க்கை கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். துலாம், அபிஷேக பொருள் 4வது வெள்ளி கலந்த சுத்தமான நீர், அதாவது வாரத்தில் 4வது வெள்ளி. பயன்: மன அமைதி கிடைக்கும், தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும். விருச்சிகம், அபிஷேக பொருள் பஞ்சகவரசம். பயன்: சகல சகுனங்களும் நீங்கி ஆனந்தம் கிடைக்கும், சகல தோஷங்களும் தீரும். தனுஷு, அபிஷேக பொருள் நெல்லிக்காய் ரசம். பயன்: புத்தி வளர்ச்சி, கல்வியில் முன்னேற்றம், ஆன்மீக வளர்ச்சி. மகரம், அபிஷேக பொருள் வில்வம், பசுந்தேன் கலந்த நீர். பயன்: குடும்பத்தில் அமைதி, தொழில் முன்னேற்றம், நிதிநிலை மேம்பாடு. கும்பம், அபிஷேக பொருள் கஸ்தூரி தண்ணீர். பயன்: அகசுத்தி, ஆன்மீக உயர்வு, சமுதாயத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். மீனம் அபிஷேக பொருள் பசுமரத்து நீர்மரத்து பட்டை. பயன் புனிதமான எண்ணங்கள் உருவாகும். தெய்வ அருள் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யம் அடையலாம். Shivaratri யில் முழுமையாக விரதம் இருந்து சிவனுக்கு நன்றி செலுத்தி ராசிக்கு ஏற்ற அபிஷேக பொருட்களை செலுத்தினால் மனதில் இருந்த அனைத்து தோஷங்களும் அகலும். நல்ல நிலைமை பெறலாம். ஓம் நம சிவாய என 108 முறை ஜபித்து சிவபெருமானின் அருளை பெறுங்கள். சிவன் ராத்திரி அன்று 12 ராசிகளும் சிவனுக்கு அபிஷேகத்திற்கு கொடுக்கக்கூடிய பொருள் இதுதான். சரியாக செய்தால் வாழ்வின் உச்சிக்கே செல்லலாம்.